இதுக்கு தான் நேற்று நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
இல்ல பிள்ளைங்களை கை நீட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? பிள்ளைங்களை கை நீட்டி அடிச்சிருக்கீங்கல்ல, அடிச்சிருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க மேம்.
எஸ் மேம், நேற்று அவன் தப்பாக சொன்னான்.
அது யாரு யாரு உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்க? பிள்ளைங்களெல்லாம் கன்னத்துல கை நீட்டி அடிக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
கேஸ்
எனக்கு தேவை சாரி இல்ல. பிள்ளைங்க கிட்ட அன்பா பொறுமையா நடந்துக்கோங்க, பேரண்ட்ஸ் கிட்ட மரியாதையா நடந்துக்கோங்க.
சரி.
அவனை கை நீட்டி நீங்க அடிச்சிருக்கீங்க, அது என்ன பண்றது? நானு மாறி மாறி அடிச்சிருக்கீங்க கை நீட்டி.
இல்லை மேம்.
கன்னத்துல நீங்க அடிச்சிருக்கீங்க மேம், பொய் சொல்லாதீங்க மேம். எனக்கு நல்லா தெரியும். என் பையன் கிட்ட ஒரு நாளைக்கு என் கரியரெல்லாம் தூக்கி போட்டு ரெண்டு மணி நேரம் அவன்கிட்ட தனியா பேசிட்டு இருக்கேன்.
சரி மேம்.
என்ன சரி, எனக்கு தேவை பதில்.
மேம் அவன்
ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் ஸ்டார்டிங் ஜூன் மாசத்துல இருந்து நான் கவனிச்சிட்டு இருக்கேன் மேம் உங்களை.
ஜூன் மாதத்துலேருந்தா?
ஆமா, ஜூன் மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் எந்த பேரண்ட்ஸ்ல நீங்க ரெஸ்பான்சிபிளா பேசுறீங்களா? இல்ல என்கிட்ட முதல்ல நீங்க ரெஸ்பான்சிபிளா பேசுறீங்களா?
ஏன்
என்ன கேட்டா நான் ஸ்டார்டிங் வந்த புதுசுல நான் உங்ககிட்ட என்ன மேம் சொன்னேன்?
ஏன் மேம்? என்ன சொன்னீங்க?
பிள்ளைய நல்லா பாத்துக்கோங்கன்னா என்ன சொல்லுவேன்? சரின்னு தானே சொல்லுவேன்.
ஆமாம்
எனக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, எனக்கு தெரியும், நான் பாத்துக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
மேம், நான் அப்படிதான்
நீங்க ரெஸ்பான்சிபிளான அது சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு.
என் பிள்ளைங்கள மாதிரி பார்த்துக்கிறேன்னு தான் நான் சொல்ல வந்தேன்.
ஓகே மேம், சாரி மேம், நீங்க சொல்லவே இல்லை மேம். ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க கோபமா பாக்குற பார்வை இப்ப இல்ல, நான் அப்சர்வ் பண்றேன்.
நான் அப்படியெல்லாம் இல்லை
நானும் கோல்டு மெடலிஸ்ட், நானும் படிச்சிருக்கேன். டீச்சர் ட்ரைனிங்ல நான் கோல்டு மெடலிஸ்ட் மேம்.
மேம். நான் உங்களுக்கு தப்பாக ஒன்றும் சொல்ல, நான் அப்படி நினைக்கல.
நீங்க எனக்கு தேவை, எனக்கு சாரியே வேண்டாம் மேம். உங்க சாரி வச்சு நான் என்ன மேம் பண்ண முடியும்?
நான் என் பிள்ளைங்கள மாதிரி தான் பார்த்துக்கிறேன்னு தான் நான் அப்படி எல்லாத்துலேயுமே சொன்னேன்
நீங்க அப்புறம் எதுக்கு மேம் அடிச்சீங்க கை நீட்டி? அவனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வந்துச்சுல்ல, அப்புறம் எதுக்கு கை நீட்டி அடிக்கிறீங்க? தெரியும்ல அந்த பிரச்சனை. நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கறேன், நீங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டீங்க. கண்ணத்துல எதுக்கு மாறி மாறி அடிச்சிருக்கீங்க?
மேம். இல்லை மேம்,
நீங்க இல்லைன்னு பொய் சொல்லாதீங்க மேம். ஏன்னா என் பையன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான்.
இல் நான் பொய் சொல்லலை மேம்.
அப்ப நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பொய் தான் சொல்றீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் மேம்.
மேம் நான் சொல்கிறது கே
கன்னத்துல மாறி மாறி அடிச்சிங்களா இல்லையா?
மேம் லேசா.
தலையில கொட்டுனா தலையில தையல் போட்டிருக்கு, அதனால நான் கன்னத்துல அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லி நீங்க அடிச்சீங்களா இல்லையா?
ஆ ஆமாம் மேம். இல்லை மேம், ராங்காக சம் செஞ்சான், அதனால நான் சொன்னேன் நான்
ராங்கா சம்சன்னா கன்னத்துல அடிச்சு சொல்வானுமா? என் பிள்ளைய நான் அடிச்சுதான் மேம் வளர்க்குறேன். ஆனா அடிக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பேன், இந்த சின்ன விஷயத்துக்காக நீ அடிக்கணுமா அப்படின்னு.
மேம். இல் நான் நான்
நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிக்கிறீங்க, கொட்டுறீங்க மேம். கை நீட்டுறதுக்கு யார் மேம் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்க சொல்லுங்க? கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குல்ல, பிள்ளைங்க மேல கை வைக்க கூடாதுன்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்குல்ல, எதுக்கு அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க
மேம்
மேம்? நீங்க எனக்கு தேவை மேம் மேம் இல்லை, எனக்கு தேவை கரெக்டான பதில் மேம். பிள்ளைங்க மேல கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் மேம் ரைட்ஸ் கொடுத்தாங்க? அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம்ல, எங்களுக்கு தெரியாத பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்கணும்? நீங்க அடிச்சு தான் நான் சொல்லிக் கொடுக்கணுமா? ஆ,
மேம் இது நாள் வரையும் நான் அவனை வச்சதே இல்லை மேம்.
நீங்க அவனை கொட்டி இருக்கீங்க மேம், அவனை அடிச்சிருக்கீங்க மேம்.
மேம் நான் கொட்டுனதெல்லாம் இல்லை மேம்.
மேம் நீங்க பொய் சொல்லாதீங்க. என் பையன் என்கிட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல பேச மட்டுமே செய்வான்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவன் கூட நான் பர்சனலாக பேசுறேன்.
மேம் த நே நே
நான் நேற்று நடந்ததை மட்டும் வச்சு சொல்ல, இது நீங்கள் எனக்கு ரெஸ்பான்சிபிளே கொடுக்கல. வந்து ஜோஷ்வா எங்கே போயிருக்கான் நான் கேட்டேன்ல, எவ்வளோ எத்தனாவது தடவை நான் கேட்கும்போது நீங்கள் பதில் சொன்னீங்க?
எப்போ மேம் ரெஸ்ட் ரூம் போயிருக்கான்
நேற்று ரெஸ்ட் ரூம் போயிருக்கான்ற வேர்டை நீங்கள் உடனே சொல்லலை மேம். நீங்கள் பத் ஆறு தடவை ஏழு தடவை கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பதில் சொன்னீங்க. பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க சாட்சிக்கு. என்னைய மேலேருந்து கீழே வரைக்கும் ஜஸ்ட் பார்க்குறீங்க மேம். அந்த பார்வையில நான் எதை எந்த வேர்டை மட்டும் போட்டு ஃபில் பண்ணுவேன். நான் நான் எனக்கு ஃபோனில் பேசிட்டேன், நான் பிரின்சிபல் கிட்ட டேரெக்டாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு. என்ன மேம் உங்களுக்கு எதுவுமே தெரிய வேணாம் மேம்.
மேம்.
என் பையனை பற்றி உங்களுக்கு என்ன மேம் தெரியும்? நீங்கள் தப்பான பேரண்ட்டுன்னு சொல்லி என்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா?
மேம் நான்
கேஷுவலா அதை போய் மேம் நீ நீ தப்பு பண்ற, நீ தப்பான பேரண்ட்டு, பிள்ளை கரெக்டு தான், நீ சரியில்லைன்னு என்ன சொல்றதுக்கு நான் என்ன உங்க அடிமையா? எழுபதாயிரம் ஃபீஸ் கட்டிட்டு உங்கள்கிட்ட பேச்சு வேற வாங்கணுமா நானு? எந்த பேரண்ட் மேம் தப்பா கைட் பண்ணுவாங்க பிள்ளையா?
இல்லை மேம்.
எதுக்காக கண்ணத்துல அடிச்சிங்க? அதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க மேம். அவனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வரும், அந்த பிரச்சனை இருக்குன்றது உங்களுக்கு நான் ஜூன் மாசத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். எதுக்காக கண்ணத்துல மாறி மாறி அடிச்சிங்க? அவனை மட்டும் இல்ல, மத்த பிள்ளைங்களும் சேர்த்து அடிக்கிறீங்க. நான் இவனுக்காக மட்டும் பேசல, எல்லாருமே பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க மாதிரி தானே. உங்களை நம்பி தானே காலைல எட்டு மணில இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உங்களை நம்பி தானே விடுறோம்.
ஆ
நீங்க தானே பொறுப்பா பாத்துக்கணும். அப்ப எதுக்கு மாறி மாறி கண்ணத்துல மாத்தி மாத்தி அடிச்சிருக்கீங்க? கண்ணத்துல அடிச்சா மொத்த தலையும் பாதிக்கப்படுன்றது தெரியுமா தெரியாதா? காது செவிடா போகுன்றது தெரியுமா தெரியாதா? உங்க கோபத்தையும் உங்க வீட்டுல கிடக்கிற டென்ஷனையும் காட்டுறதுக்கு பிள்ளைங்க என்ன உங்களுக்கு வச்ச ஆட்களா?
மேம் இல்லை மேம்.
மேம் நீங்க வந்து கேட்ட உடனே நீங்க உடனே இதுக்கு பதில் சொல்ல, என்னமோ என் மேல மிஸ்டேக் இருக்க மாதிரி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. நேத்து ஜூன் மாசத்துல இருந்து நான் ரொம்ப பொறுமையா அமைதியா போறேன், அமைதியா வரேன்றதுக்காக எனக்கு பேச தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் ஜூன்ல இருந்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு வரிசையா சொல்றேன், வரிசையா சொல்லிட்டேன். போய் பிரின்சிபல் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். போன வருஷம் என் பையன் ஸ்டார் ஆஃப் the year தெரியுமா அது உங்களுக்கு? அது கூட தெரியாது உங்களுக்கு. எல்கேஜில என்ன நடந்தது தெரியாது, யூகேஜில என்ன தெரியாது. ஏன்னா வருஷம் வருஷம் மேம் வேற மாறிடுறீங்க. பிரின்சிபல் மேமும் புதுசு தானே. என் பையன் இந்த இந்த மூணாவது வருஷம் இப்ப படிக்கிறான். வருஷம் வருஷம் எல்லாத்தையும் மாத்திடுறீங்க. இவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? என்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்களா? எல்லா பிள்ளைங்கிட்டையும் எந்த பிள்ளைகிட்டையும் டேலண்ட் இல்லாத பிள்ளைங்க உலகத்துல இருக்கா? எல்லா பேரண்ட்ஸையும் பேர் கம்ப்ளைண்ட் தான் பண்றீங்க, கம்ப்ளைண்ட் தானே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. என்னைக்காவது இந்த பிள்ளைகிட்ட இந்த டேலண்ட் இருக்கு கண்டுபிடிச்சிருக்கேன், நான் கூட்டு போறேன் காம்படிஷனுக்கு ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லிருக்கீங்களா? எதுக்குமே வாய் திறக்காம சும்மா நின்னுட்டு இருந்தா யார்கிட்ட போய் நான் பேசுறது? நான் மேம்கிட்ட பேசிட்டேன், சாட்டர்டே உங்களை பார்த்து நான் நான் நேரடியா பேச போறேன்.
யார்கிட்ட மேம்?
பிரின்சிபல் மேம்கிட்ட தான், வேற யார்ட்டா? உங்களுக்கு தலை அவங்க தானே.
Ma'am please ma'am.
என்ன பிளீஸ்? ஜூன் மாசத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க ரெஸ்பான்சிபிள் கொடுத்து என்கிட்ட பேசவே இல்லை மேம். நான் அங்க வருவேன், அங்க போவேன், அமைதியா போறேன், சிரிச்சுட்டு போறேன்றதுக்காக நீங்க பல தடவை ஹர்ட் பண்ற மாதிரி பல தடவை பேசிருக்கீங்க. நேத்து நடந்ததுல தான் நான் ரொம்ப டயர்ட் டென்ஷன் ஆயிட்டேன் நான். அது மட்டும் இல்ல, கண்ணத்துல எதுக்கு கை நீட்டி அடிக்கிறீங்க? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க மேம். கவர்மெண்ட் ரூல்ஸ் பிள்ளைங்களை தொடக்கூடாதுன்னு இருக்குல்ல, கண்ணத்துல அதுவும் மூக்குல இருந்து ரத்தம் வர ஒரு பையன், உங்களுக்கு தெரியும். ஜூன்ல இருந்து நான் சொல்லிட்டேன் என்ன பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன பண்ணணும் சொல்லுங்க.
மூக்குல இருந்து ரத்தம் வந்தா இதை பண்ணுங்கன்னு நான் ஜூன்ல இருந்து வருஷம் வருஷம் நான் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு பர்பஸா தான் வரல. ஏன் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு
ஆ
இல்ல, கன்னத்துல மூக்குல இருந்து ரத்தம் வரும், மாறி மாறி கன்னத்துல அடிச்சிருக்காங்க நேத்து.
இல்லை சார்,
எல்லாத்துக்கும் லேசாலாம் இல்ல மேம். அது திரும்பி ரிட்டன் கூட்டிட்டு போகும்போது ரெண்டு கன்னத்துலயும் அஞ்சு விரல் பதிஞ்சது நான் பார்த்தேன்.
அஞ்சு வரல
அப்புறம் உங்ககிட்ட எத்தனை விரல் இருக்கு? எனக்கு பேச தெரியாதுன்னு நினைக்காதீங்க.
மேம்.
நான் பேச ஆரம்பிச்சுன்னா நேரா பிரின்சிபல் நான் மத்தியானமே ஃபோன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. எனக்கு அவங்க ஃப்ரீ இல்லைன்றதுனால தான் நான் உங்ககிட்ட போய் பேசல. எனக்கு நல்லா பேச தெரியும் மேம். என் பையனுக்கு அவ்வளோ ஃபீஸ் கட்டி பணத்தை கூட விடுங்க மேம், அவனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வரும்னு சொல்லிருக்கேன்ல. அப்படி சொல்லும் போது என்ன நடக்கும் என்ன பண்ணணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல. ஜூன்ல இருந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு என்ன பண்ணணும்னு இப்ப சொல்லுங்க திருப்பி என்கிட்ட. நான் சொல்லியிருக்கேன் ஜூன்ல இருந்து ஒரு ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்லையும் அவனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வந்தா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா அது உங்களுக்கு தெரியல, மறந்துட்டாங்க. ஒரு ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் நிறுத்துங்க மேம், எனக்கு தெரியும் மேம், நான் பாத்துக்கிறேன் மேம், எனக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க மேம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஓகே மேம் அப்படி கூட சொல்ல மாட்டாங்க, சலிப்பா சொல்லுவாங்க என்கிட்ட.
சார் நான் அப்படி மீன் பண்ணல சார். எனக்கும் பிள்ளைங்க இருக்கு. என் பிள்ளைங்க
அப்ப நான் அப்ப உங்களுக்கு பிள்ளைங்க இருக்குல்ல, ஜூன் மாசத்துல இருந்து நான் ஒரு ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்லயும் சொல்லிட்டு இருக்கேன்ல, அவனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வந்தா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல, என்ன பண்ணணும்னு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல, அதை எனக்கு திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
ஆமாம் சொல்லியிருக்கீங்க மேம்,
நான் என்ன சொன்னேன் பாத்துக்கோங்கன்னு மட்டும் நான் சொல்லல, என்ன சொன்னேன் எனக்கு தயவு செஞ்சு திருப்பி சொல்லுங்க.
பார்த்துக்கோங்க.
தெரியல, ரெஸ்பான்சிபிளே கிடையாது. ஒரு ஒரு பிள்ளைங்க கிட்டயும் எவ்வளவு டேலண்ட் இருக்கு கண்டுபிடிக்கல அவங்க இன்னும். போன வருஷம் அவன் ஸ்டார் ஆஃப் the year, இந்த வருஷம் ஸ்கூலுக்கு போகணும்னா பயப்படுறான். காரணம் அடிக்கிறாங்க. அடிக்கிறது மட்டும் இல்லை சார், மேம் சார் தான் நீங்க அடிக்கிறது மட்டும் இல்லை, நீ அடிக்கிறத வீட்டுல போய் சொன்னேன்னா அது வந்து பிரச்சனை ஆகுன்றது பயந்து போய் வேற இருக்கான். நேற்று திரும்ப திரும்ப கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றான். இவனை மட்டும் இல்லை, நிறைய பேர்த்த அடிக்கிறாங்க. நான் எல்லா பிள்ளைங்களுக்காகவும் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து தான் பேசிட்டு இருக்கேன். நான் நேரா பிரின்சிபல் மேம் கிட்ட போ போகல, கால் பண்ணேன், நான் போகணுன்ட்டு பேசணும்னு நான் தான் கால் பண்ணேன் உங்களுக்கு பேசணும்னு. அவங்க ஃப்ரீ இல்லை அவைலபிள் இல்லைனாலும் நான் விட்டுட்டேன். நான் நேரா நான் உங்ககிட்ட தான், எனக்கு நீ தேவை அந்த ஆன்சர் தான், ஆன்சர் சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. தேவையில்லாம அவன் ஆபீஸ் ரூம்க்கு அனுப்பி நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல, அதை சொல்லுங்க. தெரியாது சார் அவங்களுக்கு. பிள்ளைங்களை பத்தின ஒரு இதுவே இல்லாம வீட்டுல ஹஸ்பண்ட் வராங்களே தினமும் காலையில வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க தானே கூட்டு போகணும். என்ன கேட்டாலும் தெரியாது தெரியாது. நேற்று வந்து கேட்கிறேன், உங்க பையனை பத்தி எனக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க. தெரியாதுன்னா சில விஷயங்கள் மேம் நீங்க வந்து மற்ற பேரண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நான் ஓகே தான் மேம், நான் சரிதான் மேம், என் சைடில் நான் எல்லாம் கரெக்டாக பண்றேன், உங்க பிள்ளை சரியில்லை உங்க பிள்ளை சரியில்லைன்னு நீங்க ஏன்ட்ட மட்டும் இல்லை எல்லா பிள்ளைங்கிட்ட சொல்றேன்.
சொன்னேன்.
போன வருஷம் ஸ்டார் ஆஃப் the இயரா இருந்தவன் இந்த வருஷம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பயப்படுறான். ஏன் பயப்படுறான்? முதல் ரெண்டு வருஷம் நல்ல டீச்சர்ஸ் அமைஞ்சாங்க. சாந்தி பாலா மேம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. சாந்தி பாலா மேம் ரெண்டாவது வருஷம் வந்த மேமும் நல்ல டீச்சர்ஸ், உண்மையிலே ஃபவுண்டேஷன் சூப்பரா போட்டாங்க. இவங்க இங்கிலீஷ் பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க இங்கிலீஷ்ல ஏதாவது. எதுக்கு மேம் சிரிக்கிறீங்க? நான் சிரிக்கல, நான் அவனுக்கு ரெஸ்பான்சிபிள் ரெண்டு கணத்துலயும் மாத்தி மாத்தி அடிச்சிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. சும்மா நின்னுட்டு நேத்தே சாரி கேட்டாங்க. நேத்தே ஏன் தெரியுமா சாரி கேட்டாங்க? பாத்ரூம் போயிருந்தான். பாத்ரூம் போயிருந்தான். இவங்க கிட்ட நான் கேட்கிறேன், எப்போ எங்க போயிருக்கான்னு பதில் சொல்லணுமா இல்லையா? இப்படி நான் ஏன் உங்களுக்கு வாச்ச அடிமையா?
மேம்
காசையும் கொடுத்து பிள்ளையும் உங்களை நம்பி அனுப்பிட்டு நான் அடிமை மாதிரி நிக்கணுமா கையை கட்டி?
நோ மேம்,
நான் தினமும் வர்றேன், சிரிச்சுட்டே தானே போறேன். இவங்க இவங்க பண்றதெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணிட்டேன். இவங்க எந்த பேரண்ட்ஸ் கிட்டயுமே ரெஸ்பான்சிபிள் கொடுத்து பேச மாட்டாங்க. அமைதியா போறேன் அமைதியா வரேன்றதுக்காக எனக்கு பேச தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. பேச ஆரம்பிச்சேன்னா பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல கரெக்டான ஆள்கிட்ட சரியா பேசுவேன் நான். நீங்க எனக்கு ரெஸ்பான்சிபிள் சொல்லுங்க. மூக்குல இருந்து ரத்தம் வந்தா என்ன பண்ணணும்னு நான் சொன்னேன்ல, ஒரு டீச்சரா ஒரு பக்குவமா சொன்னேன்ல, வந்து பல பல்ல காமிச்சிட்டு சொன்னேன்ல, என்ன பண்ணணும் எனக்கு ரிப்ளை பண்ணுங்க.
அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொன்னேன் மேம்.
எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொன்னேன். மூக்குல இருந்து ரத்தம் வர்றது சின்ன விஷயம், அதை இன்ஃபார்ம் பண்ண சொன்னேன் நானு.
உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொன்னேன்.
ஆ அது கூட விடுங்க, அதை கூட வச்சுக்கோங்க. சொன்னேன்னு என்னைக்காவது ஒரு நாள் பயந்து போயிருப்பா, நான் வீட்டுக்கு என்ன பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் எய்டு சொன்னேன்ல, அது என்ன சொன்ன சொன்னேன் ஞாபகம் இருக்கா? தெரியாது உங்களுக்கு.
சரி அக்கா,
தேவையில்லாம அவனை ஆபீஸ் ரூம்க்கு அனுப்பி மூக்குக்கு உள்ள வரைக்கும் ஈர துணியை திணிச்சு விட்டுருக்காங்க சார். அவன் வலிக்குதுன்னு சொன்னப்பதான் விட்டுருக்காங்க.
சரி
பிள்ளைய நம்பி நம்ம அனுப்புறோம்ல, ரெஸ்பான்சிபிள் கொடுத்தே பதில் சொல்லல. நீங்க குசு குசு நாங்க பேசாதீங்க, எனக்கு பதில் சொல்லுங்க.
மேம் இது நடந்தது எனக்கு தெரியாது மேம்.
என்ன நடந்தது தெரியாது.
மேம் அவனுக்கு ரத்தம்
நீங்க என்ன கேட்டாலும் எனக்கு நடந்தது தெரியாது. உங்க பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாது, உங்க பிள்ளைகிட்ட என்ன டேலண்ட் இருக்கு கேட்டா தெரியாது.
மேம்
எந்த காம்படிஷனுக்காவது அனுப்பிருக்கீங்களா? போன வருஷம் ஒரு ஒரு காம்படிஷனுக்கு போயிட்டு போயிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வருவான். எதுவுமே தெரியாது அவனை கேட்டா. போன எனக்கு இதான் பதில் மேம். முதல் ரெண்டு வருஷம் நல்லா படிக்கிற பையன் அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு வந்து பயப்படுறான்னா யாரு மேம் அதுக்கு காரணம்? மேனேஜ்மெண்ட் நல்ல மேனேஜ்மெண்ட், பிரின்சிபல் நல்ல பிரின்சிபல். எனக்கு உண்மையிலே இந்த ஸ்கூல் பிடிச்ச இந்த தங்கச்சி ஒர்க் பண்ணனால தான் இந்த ஸ்கூல்லே உன்னை கொண்டு வந்து சேர்த்தோம். முதல் ரெண்டு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வருஷம் நீங்க இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை பேசுங்க மேம்.
சரி அக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல இவங்க என்ன பண்ணுன்னு தெரியாதவங்க இன்னும் ஒரு மாசம் இருக்கு எனக்கு முழுசா.
சரி, நான் பேசுகிறேன் பார்த்துக்கிறேன், நான் பேசுகிறேன்.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு என்ன கொடுக்கணும்ன்றது உங்களுக்கு தெரியல. நான் ஜூன் மாசத்துல இருந்து திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கேன்ல.
பேசிட்டு தரேன் மேம். அவன் நிமிர்ந்து உட்கார போகிறான், அவ்வளோதானே மேம்.
சார் அது பண்ண பண்ண இல்லை இல்லை
போய் ஈர துணியை மூக்குக்குள்ள என் திணிச்சு வைப்பாங்க. அந்த ஈர துணியை நீங்க முதல்ல வாஷ் பண்ணுனீங்களா?
மேம், அது நான் பண்ணல மேம், நான் பண்ணல.
நீங்க பண்ணாது பண்ணல நான் சொல்ல, நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க அவனுக்கு ஒரு நான் நார்மல் டவலை கொடுத்து உட்கார வச்சிருந்தா கூட பேசாம உட்காந்துருப்பான்.
எனக்கு அது
அவனை அங்க அனுப்பிச்சு விட்டு நீங்க ஈர துணியை மூக்குக்கு உள்ள வரைக்கும் திணிப்பாங்க.
மேம் எனக்கு
உங்களுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லாதீங்க. கூடவே போயிருந்துருக்கணுமா இல்லையா? வேற ஆளைய ரெஸ்பான்சிபிள் போட்டு ரத்தம் வர்ற பையனை பார்க்க போயிருந்திருக்கணுமா இல்லையா? என்ன கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னா அப்புறம் யாரை நம்பி நான் ஸ்கூலுக்கு அடுத்த ஒரு மாசம் லீவ் போட்டுருவா நானு?
மேம் ப்ரே ப்ரேயர் மேம் நான் ப்ரேயர்ல இருந்தேன் மேம். லேட்டாக வந்தான் மேம்.
கிளாஸுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து கிளாஸுக்கு அனுப்புனாங்க.
நீங்க என்ன சொன்னாலுமே முக்காவாசி சொல்லுவீங்க, அரைவாசி முழுங்கிடுவீங்க மேம். நீங்க இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை பேசுங்க மேம். ஜூன்ல இருந்து வர்றீங்கல்ல இங்க, ஆரம்பத்துல இருந்து உங்க இங்கிலீஷ்ல நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் மேம். இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை பேசுங்க.
Why ma'am you doing like this? I know.
எனக்கு தெரியும் மேம், உங்க சிரி சிரி அந்த பக்கம் போய் சிரிக்கிற மாதிரி தான் மேம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சரி அதான் மேம் பார்த்துக்கிறேன் மேம்.
நீங்க வந்து கரெக்டான ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு கொடுக்கலன்னா அடுத்த ஒன் மந்த்துக்கு நான் லீவ் போறத தவிர எனக்கு பயமா இருக்கு உங்ககிட்ட அனுப்புறதுக்கு. பிள்ளைய பயப்படுறான் அவன், அடிச்சாங்கன்னு வந்து திரும்ப வந்து என்கிட்ட சொல்றதுக்கே பயப்படுறான்.
மேம் மேம் நீங்க எது இருந்தாலும் மேம்கிட்ட பேசுங்க. நீங்க ஆபீஸ் ப்ளீஸ், நீங்க ஆபீஸ் சரி, நீங்க திரும்ப டென் மினிட்ஸ்ல நீ உள்ள போப்பா.
இவங்க எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் தான் கால் பண்ணேன் மேம், நான் தான் ஃபோன் பண்ணி கால் பண்ணேன். இவங்களை எனக்கு ரெஸ்பான்சிபிள் பதில் கொடுக்க சொல்லுங்க.
நீங்க அங்க வந்து பேசுங்க, ஸ்டாஃப் கிட்ட நீங்க பேசக்கூடாது. நீங்க ஏதாவது
நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எனக்கு கொடுக்குறீங்கல்ல, அது மாதிரி ஸ்டாஃப்க்கு கொடுக்கணுமா இல்லையா?
மேம் ப்ளீஸ் அங்க, மேம் ப்ளீஸ் அங்க வாங்க.
நீங்க பயப்படுறீங்க, பேரண்ட்ஸ் ஒண்ணு கூடிடுவாங்க, டீச்சர்ஸ் ஒண்ணு கூடிடுவாங்கன்னுட்டு.
நீங்க பயப்பட நீங்க அங்க வந்து பேசுங்க ப்ளீஸ், வாங்க.
நான் இப்ப வரல மேம், எனக்கு டைம் இருக்கு, நான் கார் வேற வெயிட்டிங்ல இருக்கு.
இல்ல மேம், மேம் கூப்பிடுறாங்க.
சரி வாங்க, நானே பேசுறேன் உங்களுக்கு. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், பிள்ளைங்களை பத்தின பிள்ளைங்களை பத்தின விஷயத்த முதல்ல டீச்சர்ஸ் தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
மேம் ப்ளீஸ் நீங்க வந்து பேசாதீங்க, நீங்க உள்ள போங்க.
என்னை ஆர்டர் போடாதீங்க, காசு அவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிற என்ன ஆர்டர் போடாதீங்க.
மேம் உங்களை ஆர்டர் போடல, ஆர்டர் போடல, நீங்க அங்க வாங்க
மூக்குல இருந்து ரத்தம் வந்தா என்ன பண்ணணும்னு கூட தெரியல. ஜூன்ல இருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், என்னவே கூப்பிட்டு இருக்கீங்க. அவங்கள கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் பேசுங்க.
ப்ளீஸ், அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வந்து பேசுங்க
பிள்ளைக்காண்ட என்னமும் பண்ணுவா அம்மா, புரிஞ்சுக்கோங்க.
ப்ளீஸ்.
அமைதியா போறேன் அமைதியா வரேன்றதுக்காண்டி நான் என்ன ஊமையா?
மேம் அங்க
பிள்ளைக்காண்டி யார் பேசுவா நான் பேசாம? பயமா இருக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. நீங்க நான் அங்க உள்ள வரைக்கும் டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்தேன்ல, அப்ப என்னை திட்டினீங்கல்ல கூப்பிட்டு, நான் அமைதியா தானே போனேன். நான் தப்பு பண்ணா நான் திட்டு வாங்குறேன், அமைதியா போறேன்ல.
எது இருந்தா நீங்க வந்து சொல்லுங்கன்னு தானே சொல்றோம். நீங்க ஃபோன் பண்ணீங்க, திரும்ப டென் மினிட்ஸ்ல நான் கூப்பிட சொன்னீங்க, நீங்க கூப்பிடுங்க மேம்கிட்ட பேசுறேன்.
எனக்கு எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும்ல மேம். நான் என்ன உங்க ஃபோன் காலையே பார்த்துட்டு இருக்க முடியுமா?